Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டதிலிருந்து தமிழகத்தில் இந்தியாவிலும் பல்வேறு எதிர்ப்புகளும் பல்வேறு உரையாடல்களும் வந்து நிகழ்த்திட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் திரு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த மசோதா நிறைவேற்ற உடனே வந்து ஒரு எக்ஸல பதிவு போட்டிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மசோதாவானது இஸ்லாமிய மக்களை மட்டும் ஒடுக்குகிறதாக இல்லை, இது வந்து விரைவில் அனைத்து சமூகத்திற்கும் எதிரான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பதிவில் போட்டிருப்பாரு. அப்போ அப்படி சொல்லியிருந்த நிலையில் இன்று மீண்டும் ஒரு எக்ஸல பதிவு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது எதன் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்காரு? ஒரு ஆங்கில இதழில் வர வந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுரையின் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கட்டுரை என்ன, அந்த கட்டுரையில் என்ன விளக்கியிருக்காங்க, அதன் அடிப்படையில் அவரோட அந்த எக்ஸல பதிவு அமைஞ்சிருக்கும். அந்த பதிவானது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு இருக்க நிலைமையில இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாங்கிறது பல்வேறு வகையில் பல்வேறு விவாதங்கள் கிளப்பி இருக்கிற நிலையில் பெரும்பாலும் அது வந்து வெறும் முஸ்லீமுக்கான அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கோணத்துல வந்து நம்ம அதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த வந்து அந்த கட்டுரையானதும் இந்த எக்ஸல பதிவானதும் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா இந்த R S S B J P கொண்டு வந்ததோட தன்னுடைய நலனை ஒவ்வொரு நாளும் மெருகேற்றி போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில தான் இந்த கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த கட்டுரையை பற்றின பே தகவல்கள் வந்து நிறைய வந்திருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மசோதா, இந்த சட்ட திருத்த மசோதாங்கிறது இன்னைக்கு இப்போ முடிவெடுத்து திருத்தப்பட்டதில்லை அப்படிங்கிறது. அப்போ கடந்த கடந்த பதினோரு ஆண்டுகளாக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் அமை அமை அமைந்து கொண்டு ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிறிஸ்டின் தலித்திய மக்களுக்கு என்ன நோக்கத்துல செயல்படுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த நோக்கத்துலனா ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களையும் ஒழித்து கட்டிவிட்டு தன்னோட இந்து ராஷ்டிர கனவை நிறைவேற்றணும், இந்து ராஷ்டிரத்தை அமைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு, அதாவது நம்ம ஏற்கனவே பேசுகிற முன்னாடியே பார்த்ததுதான், ஆர்எஸ்எஸோட இந்த நூற்றாண்டு நூற்றாண்டை கொண்டாட இருக்கக்கூடிய இந்த நிலையில பல்வேறு திட்டங்களை அமல்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுலதான் இந்த குறிப்பா இந்த திருப்பு முனையா அந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா அமையுது. அப்ப அந்த அடிப்படையில் இது வந்து எப்படி இஸ்லாமியர்களை பாதிக்குது, வெறும் இஸ்லாமியர்களை மட்டும்தான் இது பாதிக்குதா, கிறிஸ்தவர்களோட பக்கம் இது எப்ப திரும்புது, அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது எப்படி திரும்புது, அது மட்டும் இல்லாமல் அரசியல் அமைப்பு சட்டத்தை எந்த அளவுக்கு கேள்வி எழுப்புகிறது, எந்த அளவுக்கு அவமதிக்கிறது அப்படிங்கிறத இன்றைய விவாதமா இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில பெக்ஸ்தல பதிவு பதிவிட்டிருந்தார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள். அவர் எதன் அடிப்படையில் அந்த ப பதிவு பதிவிட்டிருப்பாருன்னா, ஒரு ஆங்கில இதழில் வந்து ஒரு கட்டுரை வந்து வெளிவந்திருக்கு. அந்த கட்டுரையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வக்ஃப் வர்சஸ் கத்தோலிக்க திருச்சபை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. என்ன சொல்றது அப்படின்னா, இந்த தலைப்பே பாருங்க, அதை ரெஃபரன்ஸாக எடுத்து தான் இந்த இன்னொரு ஆங்கில கட்டுரையில் வந்து எழுதியிருப்பாங்க. வந்து ஆர்எஸ்எஸ் சார்பு கொண்ட ஒரு ஆஹ், நாளிதழ் வந்து இப்படி வந்து ஒரு தலைப்புல ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கட்டுரை எழுதியிருக்கோம். என்ன எழுதியிருக்கு, என்ன தலைப்புல எழுதியிருக்குன்னா, வக்ஃப் வர்சஸ் கத்தோலிக்க திருச்சபை அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தலைப்புல இந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட இந்த நேரத்துல இப்படி ஒரு தலைப்புல ஒரு முக்கியமான உள்நோக்கத்தோடு அந்த கட்டுரையை வந்து வெளியிட்டிருக்கோம். அப்ப அந்த கட்டுரையை அந்த தலைப்பை எடுத்து இன்னொரு நாளிதழில் வந்து அதை பத்தி விரிவா எழுதியிருப்பாங்க. அதை பத்தி தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு அதை வந்து டேக் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில வக்ஃப் வர்சஸ் கத்தோலிக்க திருச்சபை அப்படிங்கிற போட்டிருக்கிறது பின்னாடி என்ன இருக்குன்னா, இப்போ இந்த வக்ஃப் அப்படிங்கிறது இந்த திருத்த சட்டம் வந்து எதை மையமா இருக்குன்னா, வக்ஃப் சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணணும். கு-, அப்படி டிக்ளேர் பண்ணல, குறிப்பா இதோட பின்னணியை தான் வக்ஃப் சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணணும், இஸ்லாமியர்கள் இது மூலியமா ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த வக்ஃப் சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணுங்கிற நோக்கத்தோடையும் அதன் பின்னாடியில் வந்து அரசு ஊழியர்களை வந்து அதாவது மாவட்ட வக்ஃப் வாரியத்துல வந்து ரெண்டு இஸ்லாம் இஸ்லாமியர்களை அதை ரெண்டு, அஹ், ஊழியர்களை அமைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு நோக்கங்கள் இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்துக்களை வந்து அபகரிக்கணும், அந்த சொ-, சொத்துக்களை வந்து தன் கையகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு. இப்ப அந்த அடிப்படையில் இப்படி ஒரு நிலைமை இருக்கும் போது இந்த நிலையில் கிறிஸ்துவ அதாவது கத்தோலிக்க திருச்சபையிடம் ஏழு கோடி ஹெக்டேர் நிலம் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஆர்எஸ்எஸ் சார்பு கொண்ட பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்கு. அதை எதோட ஒப்பிட்டு இருக்கு, வக்ஸ் வக்ஃப் வர்சஸ் கத்தோலிக்க திருச்சபைன்னு ஒப்பிட்டு அவங்களோட அடுத்த கட்ட திட்டத்தை வந்து வெளிக்காட்டுற விதமா தான் இருக்கு. அப்போ இந்த வக்ஃப் திருத்த சட்டங்கிறது வெறும் இஸ்லாமியர்களுக்கான மட்டும் எதிர்ப்பானது மட்டும் இல்ல, அடுத்தது கிறிஸ்தவர்களை குறி வைக்குது அப்படிங்கிறத வந்து அடிக்கோட்டு காட்டுது. இந்த, இந்த சட்ட திருத்தம் அமல்படுத்தும் போதே நம்மளுக்கு தெரியும் இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை இம்பாக்ட் பண்ணும், இவங்களோட ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவோட அடிப்படையில தான் இதை வந்து வெளியிடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதை தான் வந்து பல எதிர்கட்சிகள் விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு எதிராக வழக்கு தொடுத்துட்டு இருக்காங்கிறத பார்க்கலாம். அப்போ இதை பத்தி அதான் எக்ஸ் தளத்துல வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன்னாடி பதிவிட்டிருப்பாரு, இது அனைத்து சமூகத்தையும் வந்து குறி வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் சொல்லி கரெக்டா அவர்கள் சொல்லி வந்து கரெக்டா இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகல, ஒரு ஒரு வாரம் ஆகல, அதுக்குள்ள வந்து இப்படி ஒரு க-, தலைப்புல ஆர்எஸ்எஸ் சார்பு கொண்ட ஒரு பத்திரிகை நிறுவனம் வந்து இதை வெளியிட்டிருக்கு. இதை வந்து இன்னைக்கு பேசு பொருள் ஆயிருக்கு. இப்போ அதுல குறிப்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஏ-, ஏழு கோடி ஹெக்டேர் நிலம் வந்து கத்தோலிக்க அமைப்புகிட்ட இருக்கு, இது இந்திய அரசுகிட்ட இருக்கிறதோட அதிகமான நிலப்பரப்பு, அதிக சொத்து. வக்ஃபு வர்சஸ் கத்தோலிக்க திருச்சபைன்னு போட்டோம்னா வக்ஃபு கிட்ட கூட இந்த அளவுக்கு சொத்து இல்லை, கத்தோலிக்க திருச்சபைகிட்ட இந்த சொத்து இருக்கு. அப்புறம் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இதை பத்தின ஒரு, ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருப்பாங்க, ஒரு இது வெளியிட்டிருப்பாங்க. என்னன்னா, ஆஹ், பிரிட்டிஷ் காலத்துல கையகப்படுத்தப்பட்ட இந்த கத்தோலிக்க திருச்சபை சொத்துக்கள் எல்லாமே வந்து கத்தோலிக்க கத்தோலிக்கத்திற்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு, ஒரு திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா அது பெருசா இம்ப்ளிமெண்ட் ஆகல, அது நீர்த்து போயிருச்சு அப்படிங்கிறது. அப்போ திருப்பி அந்த சர்ச்சைக்குரிய விஷயத்தையும் இப்போ வந்து எடுத்து போட்டிருக்காங்க. என்ன நோக்கத்துல இந்த மாதிரி வக்ஃபு, வக்ஃபு கிட்ட வந்து இவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, அதை விட அதிகமா கத்தோலிக்க திருச்சபைகிட்ட இருக்கு அப்படின்னு அடுத்த கட்ட இலக்கா கிறிஸ்தவர்களை வச்சு நீங்க வந்து அடுத்த கட்டம் மூவ் பண்ணணும், அடுத்த கட்டமா எங்களோட இலக்கு இதுதாங்கிறத வெளிப்படையா வந்து காம்-, காமிச்சிருக்க ஒரு விஷயம்தான் இந்த கட்டுரையானது. அதை பத்தி தான் இன்னொரு நாளிதழில் வந்து விரிவாக எழுதியிருக்காங்க. அப்போ இந்த இருபதாயிரம் கோடி கிட்டத்தட்ட கிறிஸ்துவ அந்த கத்தோலிக்க திருச்சபைகிட்ட இருக்கு, இதோட சொத்து மதிப்பு இவ்வளோ இருக்கு, இது வந்து இந்திய ரியல் எஸ்டேட்டோடைய பெரிய பெரிய சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கு அப்படின்னு பல விதத்துல பல நோக்கங்கள்லையும் இந்த அர இந்த சொத்தை வந்து கவனம் ஈர்க்கும் விதமாக இது வந்து அரசு சாரா சொத்தா இருக்கு, அரசு சாரா நிறுவனங்களிடம் சொத்தாக இருக்கிறது, இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும்ங்கிற நோக்கத்தோட அந்த கட்டுரையை வெளிப்பட்டு வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இதை ஒட்டி தான் திரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னோட எக்ஸலத்தில் பதிவிட்டிருப்பார். என்ன பதிவிட்டிருப்பாருன்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்து அனைத்து சமூகத்திற்கும் பாதிக்க விளைவிக்கும், அந்த அடிப்படையில் நான் சொல்லி ரொம்ப நாள் ஆகலை, ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கல, அதுக்குள்ளேயே வந்து திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பியிருக்காங்க, கிறிஸ்தவ சமூகத்தின் மீது திருப்பி இந்த பார்வை திருப்பிப்படப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒன்னா நிக்கணும் அப்படிங்கிறத வந்து பதிவிட்டிருப்பாரு. அது என்ன நம்ம பார்ப்போம். ஆர் எஸ் எஸ் கவனத்தை கிறிஸ்தவர்களின் பக்கம் திருப்ப அதிக நேரம் எடுக்கவில்லை. இது போன்ற தாக்குதல்களில் இருந்து நமது மக்களை காக்கும் ஒரே கேடயம் அரசியலமைப்பு, அதை காப்பது நமது கடமை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. அப்போ அவர் தன்னுடைய எக்ஸலத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அஜெண்டாவானது கூடிய விரைவில் கிறிஸ்தவர் சமூகத்தின் மீது திருப்பப்படும், திருப்பப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ இதுல இருந்து நம்ம வந்து காக்கிறது என்ன அப்படின்னா அரசியலமைப்பு தான். இந்த அரசியலமைப்பை நம்ம காக்க வேண்டிய நிலைமை இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாரு. அந்த அடிப்படையில தான் இந்த விவாதங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு. இது ரொம்ப குறிப்பிட்ட முக்கியமான விஷயமா இருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.